உட்காருங்க உட்காருங்க.
அம்மா வந்து உட்காருங்கம்மா.
அது ஏறிடுமா? அது ஆட்டோமேட்டிக்கா ஏறுதா?
ஆட்டோமேட்டிக் ஏறி.
இப்போ அந்த கோவில்ல இருந்து கொடுத்த இவங்களுக்கு இப்போ வால்வை போட்டு கொடுத்துறேன், மோட்டர் போட ஆ, நான் ச- செஞ்சு கொடுத்துறேன்.
ஆ, அததான் சொல்றேன். போட்டீங்கன்னா திறந்து விட்டா ஏறிக்கும், மூடி விட்டுறணும்.
நீங்கள் ஆப்ரேட் பண்ணிங்க. அந்த மோட்டர் ஓடும் போது ஓடிக்கிட்டு இருக்கட்டும்.
இல்லைங்க, அப்படிதான் இருக்கு இப்போ.
நீங்கள்
இருந்து அப்படியே தனியாக தான் கண்ட்ரோலுக்கு போய் நிரம்பிட்டு இருக்கு சார். அவங்க வந்து நிரம்பி ஓவர்ஃப்ளோ ஆகும்போது நம்ம ஆப்ரேட்டர் வந்து ஒரு மோட்டர் வச்சு கொடுத்தீங்கன்னா நான் வந்து அதை ஆப்ரேட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க.
போட்டுக்கலாம். அது நம்ம அதுக்கு யூஸ் ஆகும். இல்ல, உங்களுக்கு அங்க அந்த சமுதாய கூடத்துக்கு தேவைப்படும்ல.
சமுதாய விட்டு போகிறது அது இதை யூஸ் பண்ணலாம்.
நீங்கள் போடுங்கப்பா சார், நான் சொன்னபடி போட்டு கொடுத்துட்றேன்.
இப்ப இது போட்டுருங்க, இன்னும் இதையும் ஒண்ணு வச்சீங்க, இது
நீங்கள் தண்ணியை
எக்ஸ்ட்ரா
ஒண்ணு போட்டு விட்டுருங்க.
நான் போட்டு கொடுத்துட்றேன்.
இப்ப அதையும் நம்ம இது பண்ணிட்டு சமுதாய கூடத்துக்கு எப்படி ரிப்பேர் பண்ண போறோம்ல, அப்ப தண்ணி வேணும்.
ஆமாம்.
அதை வந்து அப்புறம் கனெக்ஷன் கொடுக்கணும்.
சரி, அது மாதிரியே பண்ணி இதை இப்போ ஜாயின் பண்ணும்போது ஜாயின் பண்ணி விட்ருங்க.
அதுல கொஞ்சம் இருக்கு, அந்த ஊசி இருக்கு.